ரெய்க்கின்னா என்ன? அதாவது நமது எண்ணங்களை, எனர்ஜியை, சக்தியை, ஆராவை, கண்ணுக்கு புலப்படாத சக்தியை பயன்படுத்தி செய்யும் ஒரு பயிற்சி, சிகிச்சை. எல்லார் வீட்லேயும் யாராவது ஒருத்தர் ரெய்க்கி கற்றுட்டு இருக்கணும். இந்த ரெய்க்கி கற்றுக்கிறதுல முக்கியமான விஷயம் என்னன்னா 3 விஷயங்கள். 1, மருந்தில்லா மருத்துவம். 2, Distance Healing. தூரத்தில் இருக்கிறவங்களை குணப்படுத்தலாம். நாம் ஒரு இடத்துல இருப்போம், நோயாளி இன்னொரு நாட்டில் இன்னொரு ஊரில் இருப்பாங்க, இங்கிருந்து குணப்படுத்தலாம். 3, செல்ஃப் ஹீலிங். நமக்கு நாமே சக்தி அதிகம் பண்ணிக்கலாம், நமக்கு நாமே குணப்படுத்திக்கலாம். 3 விதமான முக்கியமான விஷயங்களை கொண்டுள்ளதுதான் ரெய்க்கி. எனவே ரெய்க்கியை 5 நாளில் ஆன்லைன் மூலமாக கற்றுக்கொள்ளுங்கள். அருமையா இருக்கும். இந்த வகுப்பை நடத்துபவர் பெங்களூரை சேர்ந்த சாய் நிர்மலா அப்படிங்கிறவங்க. பல வருடமாக ரெய்க்கி சம்பந்தமான ரிசர்ச் செஞ்சு, ஆராய்ச்சி செஞ்சு பல வருடமாக வகுப்பு நடத்திட்டு இருந்தவங்க.
இந்த வகுப்பு ஜூன் 16ஆம் தேதி முதல் 20ஆம் தேதி வரை ஆன்லைன் மூலம் நடைபெறுகிறது.
இந்த வகுப்புல நீங்க பதிவு செய்யணும்னா anatomictherapy.orgங்கிற வெப்சைட்ல போய் ப்ரோக்ராம் ஃபைண்டருங்கிற இடத்துல போய் சர்ச் பட்டன்ல போய் ரெய்க்கி லெவல் 1ன்னு நீங்க சர்ச் பண்ணீங்கன்னா இந்த விஷயங்கள் வரும். அதுலேயே நீங்க ஆன்லைன்ல புக் பண்ணலாம். 1000 ரூபாய் செலுத்தி புக் பண்ணீங்கன்னா லிங்க் வரும். ஒருவேளை இந்த ஆன்லைன் மூலமா பதிவு செய்ய தெரியாத நபர்கள் மட்டும் 8220667120 அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நீங்க ரெய்க்கி கத்துக்கலாம். ரெய்க்கி 5 நாள் ஆன்லைன் வகுப்பு, ரெய்க்கி லெவல் 1 ரெய்க்கி கற்றுக்கொள்ளுங்கள். உங்களுக்கு நீங்களே குணப்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு படிப்பு, படியுங்கள், ஆரோக்கியமாக வாழுங்கள்.